Tindivanam to Chennai செல்லும் வழியில் உள்ள சாரம் ஒலக்கூர் என்ற இடத்தில் ஏற்பட்ட பெரிய விபத்து தான். 60க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிச் சென்ற அரசு பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ஓட்டலுக்குள் புகுந்தது. அதில் மீட்ட பயணிகள் அனைவரையும் பத்திரமாக அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தோம். அது மட்டுமல்ல, 4 சிலிண்டர்கள் கசிவுடன் இருந்ததால் அங்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலையில் இருந்தபோது எங்கள் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று அதனை முற்றிலும் கட்டுக்குள் கொண்டு வந்து அங்கிருந்தவர்களை பத்திரமாக மீட்டது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இந்த பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் மது போதையில் இருந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டது என்று போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இதனை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கவனமாக வண்டியை ஓட்ட வேண்டும் என்று தீயணைப்புத்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். திண்டிவனம்.
வருது தானே?
ஸ்மெல் வருது சார், போயிட்டு அது பிரச்சனை இல்லை.
இல்ல, அங்க எதுவும் பண்ணாத, ஃபர்ஸ்ட் பாரு.
பஸ் ரிவர்ஸ் எடுக்கிறியா?
ஆ
பஸ் ரிவர்ஸ் எடுக்கிறியா? கொஞ்சம் இதுல இருந்து வெளில மட்டும் எடு.
இதே பாரு, இதே ஒரு கேஸ் இருக்குது பாரு, அங்க பாரு.
இருக்கா? ஏய், அது ஆன் வச்சு நான் எடுத்து
ஆ, அதுதான் சொன்னேன், பொறுமையா போய் ஆஃப் பண்ணு. பொறுமையா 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 போ. எதுவும் ஸ்கிராச் பண்ணி போகாது. பொறுமையா போய் ஆஃப் பண்ணிட்டு வா. ஆன்ல இருக்குதே, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. ஓகேவா? ரெகுலேட்டர் புடி, விட்டுரு விட்டுரு விட்டுரு. ஆ ஓகே விடு, ஓகே விடு விடு.
வா இப்போ எப்படி
இரு இரு,
எங்க இருந்துச்சு? உள்ள ஆன் பண்ணி அப்படியே வச்சுருந்தேன். ஸ்மெல் வருது ஸ்மெல் வருதுன்னு பார்த்தா இதுதான் அது அப்படியே.
போட்டாச்சு.
டேய் தம்பி போடா.
ஸ்டெடியா ஸ்டெடியா போ.
வண்டி கல்லு மாதிரி இருக்குது.